Friends, B D O ஆஃபீஸில் தான் வந்து உங்களுக்கு நிரந்தர வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ்டி டூ தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். எக்ஸாம் கிடையாது, அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு கல்வி தகுதினா குறைந்தபட்சம் நீங்கள் eighth Pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். எயித்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். இப்போ அந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ். உங்களுக்கு ஒரு ஒரு மாவட்ட வாரியாக வந்து B D O ஆஃபீஸ்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு பஞ்சாயத்து வாரியாக வந்து கொடுத்துட்ருக்காங்க notification, application. So last one மந்த்தாகவே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த மாவட்டம் வாரியாக உங்களுக்கு வந்து பாருங்கள் ஒரு ஒரு பஞ்சாயத்து வாரியாக கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வந்து பாருங்கள் உங்களுக்கு விருதுநகர் மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணி ஃபோட்டோ மேலேயும் உங்களுக்கு சைன் வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட நேம்லேருந்து உங்களோட தந்தை பேர், ஸோ பாலினம், பிறந்த தேதி, முகவரி, இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து பாருங்கள் இதிலே அப்ளிகேஷனே சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து நகல்கள் வந்து இணைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் வந்து பாருங்கள். ஸோ எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கேயே வந்து உங்களுக்கு அட்ரஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஆணையாளர், ஊராட்சி ஒன்றியம், விருதுநகர்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நேரடியாகவும் கொடுக்கலாம், அப்படின்னா பதிவு தபால் மூலமாக கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் ஃபோர்த்து ஜான்வரி தான் வந்து இதுக்கான லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எந்த கேட்டகரியில் போஸ்டிங் வந்திருக்குன்னா வந்து பாருங்கள் அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி வந்து மிதிவண்டி வந்து உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சைக்கிளிங் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். வயது வரம்புன்னு பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சமாக வந்து பாருங்கள் பொது பிரிவாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும். அதே நீங்கள் B C, M B C, D N C, so B C இவங்க எல்லாத்துக்கும் பிசிஎம் இவங்க எல்லாருமே வந்து பாருங்கள் முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கேட்டகரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஈப்பு ஓட்டுநர் கேட்டகரிக்கு போஸ்டிங் வந்திருக்கு, ஜீப் டிரைவர் கேட்டகரி. இதுக்குமே வந்து பாருங்கள் சேலரி வந்து பத்தொம்போதாயிரத்து ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். இந்த இதுக்கு கல்வி தகுதி வந்து எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். உங்ககிட்ட வந்து டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும், அந்த டிரைவிங் ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் இன சுழற்சி அடிப்படையில் வந்து உங்களுக்கான வேகன்சி இருக்கும். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து தனியாக வந்து பாருங்கள் கீழே இருக்குது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணி நான் சொன்ன மாதிரி செல்ஃப் அட்டஸ்ட் டாக்குமெண்ட்ஸ்லாம் இணைச்சி நேரில் இல்லைனா நீங்கள் பதிவு தபால் மூலம் நீங்கள் வந்து ஃபோர்த்து ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் முக்கியமாக வந்து பார்த்தோன்னா விருதுநகர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதியில் வசிப்போராக இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மாவட்ட வாரியாக பஞ்சாயத்து வாரியாக தான் வந்து இந்த Notification வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வந்து பார்த்தோன்னா விருதுநகர் மாவட்டத்திலேருந்து பாருங்கள் ஒரு ஊராட்சி ஒன்றியத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்கள் மாவட்டத்தோட பேரை வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. ஸோ வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். முப்பத்தெட்டு மாவட்டத்துக்குமே இந்த வேலைவாய்ப்பு வந்து பார்த்தோன்னா ஆயிரக்கணக்கில் வந்து இருக்குது. மாவட்ட வாரியாக தான் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பஞ்சாயத்து வாரியாக தான் வந்து Notification வந்து விட்டுட்டு இருக்காங்க. ஸோ உங்கள் மாவட்டத்தோட பேர் வந்து தெரிவிங்க. வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.